வாழ்க மண்மகளே, வாழ்க வளர்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க என் சிந்தை குளிர வைத்த சொல்லுந்தமிழ் செல்வியே. வந்தார வாழ வைக்க வந்தமிழ் நாட்டிலே வந்த முறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வியை வாழ்க வளர்க. வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. அற்புதமான வரவேற்பு கொடுத்தாய். தொட்டனை துரு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை துரு அறிவு என்று சொன்னார்களே. மணலை தோண்ட தோண்ட எவ்வாறு நீர் சுரக்கின்றதோ அதுபோல கல்வியை கற்க கற்க அறிவுகள் வளரப்பட வேண்டும். நல்லதோர் அறிவாற்றல் பொருந்திய பொன்மகள். ஆக வருக வருகவே. அறிவுன்னு ஒண்ணு இருந்தா தான் சரிவர செயல்பட முடியும்டான்னு சொன்ன. சபை எறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. ஒரு சில நேரங்களில் வாயை பொத்திக்கிட்டே இருந்தா எல்லாருக்கிட்டையும் வீசுற மாதிரி இங்க வீசிடக்கூடாது. ஏன்னா கை பதனம், வாய் பதனம், அதை விட பிரஜாபதி ரொம்ப பதனம். நான் எல்லாருக்கிட்டையும் இப்படித்தான் பேசுவேன், நான் இப்படித்தான் பாடுவேன் அப்படிங்கிற நோக்கத்தை நீங்க இந்த நிமிஷத்துல விட்டுறணும். இந்த நிமிடத்துல நீங்க விட்டுறணும். நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீ பதில் கொடுக்க வேண்டும். வாதி பிரதிவாதி, நீ என்ன கேட்கறியோ அதுக்கு நான் பதில் கொடுப்பேன். நான் கேட்கக்கூடிய கேள்விகளை நீ பதில் கொடுப்பாய். அப்ப இப்பேற்பட்ட இடத்திலே இந்த சபை அலங்காரமாக எனக்காக வரவேற்பு கொடுத்தாயில வருக வருகவே அப்படின்னு நான் பாடல, நீங்க தான் பாடுனீங்க வள்ளிநாயகம். இந்த சபையோர்களுக்கு முன்னால இந்த சபையோர்கள்ட்ட யாராவது ஒருத்தர்ட்ட கேளுங்க, வணக்க வருக வருகவே வணக்கங்களேன்னு சொன்னது இந்த அம்மா சொன்னாங்க. இந்த அம்மா சொன்னாங்களா நான் சொன்னா? வணக்கத்துல எத்தனை வகை வணக்கம் உண்டு? ஏகாங்க நமஸ்காரம், திரியாங்க நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், அஷ்டாங்க நமஸ்காரம், சாஸ்தாங்க நமஸ்காரம். இத்தனை வகை நமஸ்காரம். வணக்கம்னாலும் ஒண்ணுதான், நமஸ்காரம்னாலும் ஒண்ணுதான். அப்ப இத்தனை வகை நமஸ்காரம்னா என்னென்ன நமஸ்காரம்? ஹலோ, யாரை எப்படி வணங்க வேண்டும் என்கிற விதிமுறை இந்த உலகத்திலே மிக உகந்தது.
Hello hello.
சிவனை வணங்குவது போல் விநாயக பெருமானை வணங்கிவிட முடியாது. விநாயகனை வணங்குவது போல் அம்பாளை வணங்கிவிட முடியாது. அம்பாளை வணங்குவது போல் முருகனை வணங்கிவிட முடியாது. முருகனை வணங்குவது போல் சனி பகவானை வணங்கிவிட முடியாது. சனி பகவானை வணங்குவது போல் நவ கிரகங்கள் எல்லாரையும் வணங்கிவிட முடியாது. நவ கிரகங்களை வணங்குவது போல் தாயை வணங்கிவிட முடியாது. தாயை வணங்குவது போல் தந்தையை வணங்கிவிட முடியாது. அப்ப தந்தையை வணங்குவது போல் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வணங்கிவிட முடியாது. அப்ப வீட்டுக்கு வந்த விருந்தாளி எப்படி வணங்கணும்? சிவனை எப்படி வணங்கணும்? பெருமாளை எப்படி வணங்க வேண்டும்? விநாயகனை எப்படி வணங்க வேண்டும்? சண்டிகேஸ்வரரை எப்படி வணங்க வேண்டும்? நவ கிரகத்தை எப்படி வணங்க வேண்டும்? இத்தனை வரமுறையான வணக்கங்கள் இருக்கு. நாரத மகரிஷி என்னை வள்ளி நாயகம் நீ எங்கு கை வைத்து எப்படி வணங்கினா என்ற முதல் புள்ளி வச்சிருக்கேன். நீங்க சரியா அகட்டணும். எல்லாரையும் நான் இப்படித்தான் வணங்குவேன் அப்படின்னு எதையாவது உன்னை சொல்லிட்டு போனா நான் ஏத்துக்கிற மாட்டேன். சரியா நின்றா தான் நிக்க வைப்பேன்.
சரிதானா? நீங்க சரியா நிக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். நான் அந்த இடத்துல அப்படி பேசுறேன், நான் இந்த இடத்துல இப்படி பேசுறேன், இந்த இடத்துல எப்படி பேசுகிறாய் என்பதை எதிர்பார்த்துதான் இந்த இடத்துல தர்க்கம் என்பதை ஒன்று ஆரம்பிக்க போறேன். முதல்ல வருக வருக வணக்கங்களேன்னு சொன்னது நீங்க. யாராரை எப்படி வணங்க வேண்டும், எந்த நிலையோடு வணங்க வேண்டும், எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் என்ற நிலை ஆக அற்புதமாக இந்த இடத்துல எடுத்து கூற வேண்டும் என்பதற்கு இணங்க ஆக என்னை வரவேற்பு கொடுத்தாயம்மா, நான் உனக்காக ஒரு வாழ்த்துரை கொடுக்கின்றேன். அதை தாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த சபையோடு.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு
தேவதை போலி நடந்து வர வேண்டும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போலி நடந்து வர வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். கண்பொழுகித்தாரலிலே சிவந்தமாறு கொழுவினிலே வெண்குமரி நீயும் அங்கு வாழணும். நீ பேசாத வார்த்தையெல்லாம் பேசணும். வெண்குமரி கடலிலே சிவந்தமாறு கொழுவினிலே வெண்குமரி நீயும் அங்கு வாழணும். நீ பேசாத வார்த்தையெல்லாம் பேசணும். போலவே
தேவதை போலி நடந்து வர வேண்டும்.
பெருமைகளை சேர்க்கணும். மாமியார் வார்த்தையும் மாமனார் ஓட்டணும், மாமியார் ஓட்டணும், பக்கவங்க போட்டணும், இந்த மாநிலமே உன் புகழை பாடணும், தமிழ் மாநிலமே உன் புகழை பாடணும். காஞ்சி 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 பட்டு கஸ்தூரி பொட்டு வச்சு ஏவகை மொழி நகல் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்று சொன்னார்களே. நீ யாரு, என்ன விவரம், எங்கிருந்து வந்திருக்க, தந்தை பெயர் என்ன, தாய் பெயர் என்ன, உனது பெயர் என்ன, அறிந்து தெரிந்திருந்தாலும் உனது நாவாலே சொல்ல வேண்டும். எனது செவி குளிர தமிழ் சொற்கள் வந்து விழ வேண்டும். அம்மா கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னார்களே. கேட்டால் கிடைக்குமா? தட்டினால் தான் திறக்குமா? அறிவு என்று சொல்லக்கூடிய தட்டை தட்டுகின்ற பொழுது அலைமகள், மலைமகள், கலைமகள் முப்பெரும் தேவியிடம் இருப்பது மூன்று வகையான தட்டு. ஆனால் உன்னிடத்திலே ஒரு தட்டு இருக்கின்றது. அந்த தட்டை தட்டணும்னு நினைக்கிற தமிழ் என்கிற தட்டை மடை திறந்த வெள்ளத்தை போல் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுப்பாய். உன்னிடத்தில் ஒரு சில விவரம் கேட்கட்டுமாமா?
என்ற விவரம் கேட்கறதுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா? இங்க வாங்க, இங்க உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு சரி. எட்டு விவரம் கேட்கற அளவுக்கு நீங்க ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது, சரியா? ஏன்னா உங்க விவரத்துக்கு பதில் சொல்லும் அளவுக்கு நானும் ஒண்ணு பெரியெல்லாம் கிடையாது. இப்படி எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. அதுக்காக எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. ஏன்னா கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு. உற்ற கலை மடந்தி ஓதுகின்றால் இன்னும் மெத்த பெருமந்தியம் கூற வேண்டாம். எறும்பும் தன் கையால் இன்சான் ஆகும் என்பது போல எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது, ஒன்றுமே தெரியாததும் கிடையாது. எனக்கு தெரிந்த ஒன்று உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு எனக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா என்னுடைய ஆசான் எனக்கு ஒண்ணு சொல்லிக் கொடுத்துருக்காங்க, என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் உன்னை அடிக்காதவரை நீ யாரையுமே அடிக்காத, குற்றம் உள்ளவளாகிடுவாய். ஆனா அடுத்தவங்களை அடிக்க நினைச்சிட்டாங்கன்னு வையேன், உடனடியாக கொன்று விடு அப்படின்னு இருக்காங்க. எதை ஆணவத்தை சொன்ன சாமி, நீங்க தவறா நினைச்ச கூடாது. விவரம் கேட்கிறேன்னு சொல்ல கேளுங்க, உங்களை வேணான்னு சொல்ல. அதுக்கு முன்னாடி எம்புட்டு சவுடாலு, எம்புட்டு சட்டம், இந்த சட்டம் சவுடெல்லாம் பே பேசுற ஆளுகன்னு ஒருத்தர் வருவாங்க, சரியா? அவங்க கிட்டதான் இந்த சட்டம் சவுடாலாம் பேசணும். ஏன்னா ஒருத்தவங்களை குறை சொல்லும் பொழுது நம்மள்ட்ட என்ன குறை இருக்கு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு குறை சொல்லணும். அப்படி குறை சொன்னாதான் அது குறைன்னு அர்த்தம். இப்ப உன் மீது தவறு உள்ளது, நீ ஆள் காட்டி விரல நீங்க சுட்டி காமிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விரல் தான் என்னைய சுட்டி காமிக்கும், ஆனா மூணு விரல் யாரை சுட்டி காமிக்கும்?
தன்னை தான் சுட்டி காமி.
உங்களை தான் சுட்டி காமிக்கும். அப்ப உங்கள்கிட்ட முதல்ல தவறு இருக்கு, அதுக்கப்புறம் தான் நீங்க மற்றவர்களை சுட்டி காமிக்க வேண்டும். உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இப்படி வாழ்த்து பாட்டு பாடுவீங்களா? உண்மையாவே நீங்க சாமியார் தானே? நீங்க எல்லாம் அறிவை அவிச்சு தின்ட்டு வந்திருக்கீங்களா, இல்ல புத்தியெல்லாம் ஒத்தி வச்சு வந்திருக்கீங்களா? நீங்க நான் கேக்குறேன்.
மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க இப்படி எல்லாம் வந்து பேசலாமா?
கூட்டத்துல கையை தட்டி வம்பு கட்டி விடுது.
முதல்ல எங்களை மாதிரி ஒரு மனிதர்கள் பேசிட்டா அது நியாயம். ஆனா நீங்க தேவலோக ரிஷி சாட்சாத் மகாவிஷ்ணுவே இறங்கி வந்த மாதிரி நாரத மகரிஷி அங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட நீங்க என்னை பார்த்து என்ன வாழ்த்து பாட்டு பாடுறீங்க? பூம்புகாரின் நாயகியாம் புனிதமுள்ள குணவதியாம் கண்ணகி போல் நீ வாழ நினைக்கணுமா? கண்ணகி கணவனோட வாழ்ந்தாளா? அப்ப நான் விதவையா இருந்து புருஷனோட இல்லாம செத்து போகணும், அதானே உங்களோட எண்ணம். ஒரு நல்ல எண்ணமா வாழ்த்து இருந்தீங்கன்னா உங்களை நீங்க நல்லவங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனா நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க? ஒரு மணி ஒரு பொம்பளை பிள்ளைய எப்படி வாழ்த்துறேன்னு தெரியல. நீங்களா முதல்ல சாமி யாரா நான் கேக்குறேன். என்னென்ன பேசணும், எதை பேச, ஏன்னா சபை எறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சில சமயங்களில் பேசாமல் இருந்து பழகு அப்படின்னு ஏன் சொன்னாங்க? மத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத முதல்ல செவியார கேட்டுட்டு அதுக்கப்புறம், அதனாலதான் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும். நான் ஒரு வாழ்த்து பாட்டு பா வணக்கம் அந்த வருக வருகவேன் வணக்கங்களையும் ஒரு வாழ்த்து பாட்டு பாடினேன். அதுக்கு நீங்க வாழ்த்து கொடுத்தீங்க. அதுக்கு வந்து கண்ணகி போல் நீ வாழ நினைக்கிறேன். கண்ணகி கணவனோட வாழ்ந்தாரா முதல்ல? வாழலையில. அப்ப நானும் விதவையா இருந்து வாழ வெட்டியா எங்க வீட்டுக்கு போகணும், அதான் உங்களோட ஆசை. ஆனா நான் கேக்குறேன், ஒரு பெண் மகளை எப்படி, ஒரு பெண் பிள்ளைய எப்படி வாழ்த்தணும்னு தெரியலையே, நீங்க எல்லாம் என்னத்துக்கு நாரதர் வேஷம் போட்டு வர்றீங்க?
அற்புதமான பேச்சுமா, மிக அழகா.
நீங்க கேளுங்க, உங்களை வேணாம்னு சொல்லல. ஆனா நான் மறுபடியும் கேட்பேன். அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இருந்தா நீங்க கேளுங்க, உங்களை வேணாம்னு சொல்லவே மாட்டேன், எப்பயுமே நான் சொல்ல மாட்டேன். ஆனா நான் பதில் சொல்றதுக்கு நான் சொல்லிடுவேன் எப்படியா இருந்தாலும். நான் மறுபடியும் கேட்பேன், அதுக்கு நீங்க பதில் சொல்ற மாதிரி இருந்தா நீங்க கேள்வி கேளுங்க, உங்களை வேணாம்னு சொல்லலையா நானு? அதுக்கு முன்னாடி நான் கேட்டேனே, கண்ணகி போல் நீ வாழ நினைக்கணும்னு சொல்றீங்களே, அப்ப நான் வந்து வாழா வெட்டியா இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை, அதானே? உங்க ஆசை நிறைவேறிடுமா? எங்க நல்ல வார்த்தை. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தை வேணாமாங்க? தெய்வத்துக்கு முன்னாடி நின்னு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த மாதிரி நல்ல நேரத்துல நல்ல இடத்துல போய் இப்படி பேசினா, நீங்க இப்படி வாழ்த்துனீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை எப்படி போகும்? அம்மா அப்பா இருக்காங்களே, அம்மா அப்பானுடைய சொற்கள் எப்பொழுதுமே இனிமையான சொற்களா மட்டும்தான் இருக்குமா? மத்தவங்க சொல்றதெல்லாம் பலிக்காதாமா. ஆனா அம்மா அப்பா சொல்ற சொற்கள் ஒவ்வொன்றுமே பலிக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா பிறப்பித்தோன் கற்பித்தோன் மனமுடித்தோன் அன்னம் தந்தோன் ஆபத்துக்கு உதவின்னு ஐந்து வகையான தந்தை இருக்காங்க. உங்களே ஒரு அப்பாவா நினைச்சுதான் உங்களை வருக வருகவே வணக்கங்களேன்னு வாழ்த்து பாடுனேன். ஆனா நீங்க அப்படி வாழ்த்து கொடுத்த எனக்கு, வரவேற்பு பாட்டு பாடின எனக்கு, கண்ணகி போல் நீ வாழ நினைக்கணும் ஒரு வாழா வெட்டி பாட்டை பாடுறீங்க நீங்க. அப்படிப்பட்ட நல்ல மகிழ்ச்சியா நீங்க? நான் கேக்குறேன், மனசாட்சியில கொஞ்சமா நெஞ்சில ஈரம் இருந்தா இந்த வார்த்தையை பேச தோணுமா? இனிமே தேவையில்லாம பேசுற வேலை வச்சக்கூடாது, சரியா? எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு பேசணும். முடிஞ்சா மன்னிப்பு கேளுங்க முதல்ல, புரியுதா? போங்க.
அற்புதமான பேச்சு, மிக அழகான பேச்சு, அதை விட தெள்ள தெளிவான பேச்சு. இதுல ஒரு விஷயம் தெரியுமா? ஒரே ஒரு விஷயம், இதுல என்ன விஷயம்னு உற்று கவனிக்கணும். இந்த அம்மா எனக்கு வரவேற்பு பாடல் கொடுக்குது. வள்ளி நாயகி நாரத மகரிஷினா நடப்பது கந்த புராணம். அதாவது வள்ளிய நாரதரை சந்திக்கணும், நான் வாழ்த்து பாடல் கொடுக்கணும், இந்த அம்மா எனக்கு வரவேற்பு பாடல் கொடுக்கணும். இதுதான் இந்த கதையினுடைய சாராம்சம். இதைத்தான் தவ திரு டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதி வைத்தார்கள். இதைத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பாடல்ல காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ வர வேண்டும் தேனா. இதுல ஒரு அடி வரும். இதுல என்ன வருது? பூம்புகாரி நாயகியா, புனிதமுள்ள புனவதியா, கண்ணகி போல் நீ வாழணும், உன் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். இது பாடல் வரி. இதை நான் மாற்றி பாட முடியாது. ஆனால் இதுல என்ன இந்த அம்மா குறை கண்டுபிடிக்குதுன்னு பார்க்கணும். அரை கிலோ சதை, காக்கில எலும்பு தூக்கி கூட்டத்துல கொண்டு போயிருவேன். எல்லாத்தையும் ஓட்ட மாதிரி அந்த ஓட்டுன உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிருவேன். சரிதானா? புடிச்ச புடிக்கு தாங்குறியா நீ எல்லாம்? புடிச்ச அரைஞ்ச அரை கீரைக்கு சமமாவியா? கடைஞ்சனா மத்து கூட வர மாட்டேன், மத்து கூட காண மாட்டேன். யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும் என்ற விதிமுறை ஆக தொடுத்து பழக வேண்டும் நான் சொன்னேன். அதனாலதான் நான் ஆரம்பத்துல உங்ககிட்ட சொன்ன ஒரு வாசகம், சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. ஒரு சில நேரங்களில் ஒரு சில ஒரு சில பேர் வந்துட்டாங்கன்னா வாயை மூடிக்கிட்டு நில்லு, உனக்கு என்ன தெரியுமோ அதை பேசு. தெரியாத விஷயத்தை கிண்டணும்னு நினைச்சேனா கிண்டு கலங்கெடுத்து விட்டுருவேனா தெரியுமா? நீ எல்லாரையும் பார்த்திருப்ப. என்னை சந்தி என்னை சந்திச்சிருக்கியா? என்னுடைய விவரம் என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரு நாரத மகரிஷினா யாருன்னு தெரியுமா? என்னுடைய மகத்துவம் என்னன்னு தெரியுமா? இந்த உலகம் என்னை எப்படி போற்றுதுன்னு தெரியுமா? யாரை எப்படி வணங்க வேண்டும் என்ற விதிமுறையை உன்கிட்ட கேட்டேனா? வருக வருக வணக்கங்கள்னு சொன்னது நீ. கேள்வியை நான் தான் ஆரம்பிச்சேன் இந்த சபையில. அம்மா வணக்கங்கள்னு சொல்றியே, என்னை எப்படிமா வணங்குன? எதன் அடிப்படையில் நினைச்சு வணங்குன? தந்தையா வணங்குனியா? தாயா வணங்குனியா? குருநாதரா வணங்குனியா? தெய்வமா வணங்குனியா? இது என்னுடைய கேள்வி. தந்தையாக நினைத்து வணங்கணும்னு ஒரு பதில் கொடுத்த, நான் அதை மறுக்க கிடையாது. மறுத்தா நீ பேசலாம். சனியை முடிச்ச நார கழுற புடிச்சு முழுங்குச்சா. ஏன் இந்த பழமொழி நாடுகள் தோறும் பேசப்படுது தெரியுமா? சனியை முடிச்ச நார,
சனி ஈஸ்வரனாகப்பட்டவன் என்ன வந்தா நாரையாக வந்தார்.
அப்ப பாருங்க, நாராயக அமிர்தத்திற்கு கெழுராக வந்தது யாரு? சனி பகவான் வந்தாரு.
ஆமா
அப்ப கொத்துனது யாரு? நாரதானே கொத்துச்சு.
ஆமா, தொண்டையில போய் முள்ளு மாட்டிக்கிடுச்சு.
விழுங்கும் போது எங்க மாட்டுச்சு? நான்லாம் ஜென்ம சனி மாதிரி நான் ஜென்ம சனி மாதிரிமா, என்னைய கொத்தணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, தொண்டையை கிழிச்சுதான் எடுக்கணும், வேற வழி கிடையாது.
ம்
நான்லாம் ஜென்ம சனி மாதிரி. புடிச்சனா அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டேன். புடிச்ச புடிக்கலாம் தாங்க மாட்டேன். அற்புதமா ஒரு கேள்வி தடுத்த இந்த வயதுல இந்த அனுபவத்துல ஒரு நாரத மகரிஷி வாழ்த்து பாடல் பாடுறா அப்படின்னா ஒரு சில பேர் அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இதை தடுத்து கேட்டவாரு அந்த துணிச்சலை உன்னை பாராட்டுனா. தடுக்கணும்னு நினைச்ச பாரு. நம்ம ஏதாவது கேட்டு அவ ஏடா கூடமா ஏதாவது கேட்டு நிப்பாட்டி விட்டானா மானம் கெட்டு போகுமா இல்லையா? அதை கூட எதிர்பார்க்காமல் உன்னுடைய துணிச்சலை பாராட்டு இந்த சபையில. வரவேற்பு பாடல் நீங்க கொடுக்குறீங்க, வாழ்த்து பாடல். கண்ணகி போல வாழணும்னு சொன்னது என்ன உங்களுக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு?
நீங்க வேணா சொல்லுங்க, கண்ணகி கணவனோட வாழ்ந்தாளா?
இருமா, இரு இரு இரு.
நான் கேக்குறேன் உங்கள்கிட்ட. அப்ப என்ன மறுபடியும் நீங்க பேசுறீங்க?
இந்த வாய் செவிடாலி வீண் செவிடாலி என்று பேசக்கூடாது.
அப்ப நீங்க மட்டும் வாய் சொல்ல பேசலாமா?
நான் நான் விஷயத்தோடு பேசுறேன், நான் விஷயத்தோடு பேசுறேன்.
அப்ப நாங்கள் விஷயம் இல்லாம பேசுறோமா?
நீ வீண்வாதம் பண்ணணும்னு முடிவோடு வந்திருக்க, நான் விஷயம் கொடுக்கணும்னு முடிவோடு.
நான் எவ்வளவு விதா பேட்டு பேசிருக்கேன். ஒரு பெண்மகளை எப்படி வாழ்த்தணும்னு தெரியல.
அம்மா இருமா,
கண்ணகி மாதிரி வாழ்ந்தா கண்ணகி கணவனோட ஒரு நூறு வருஷம் வாழ்ந்தாளா? நீயோட வாழ்ந்தாங்க வேணா சொல்லுங்க. நான் வேணா நீங்க சொன்னதை நான் ஏத்துக்கிறேன்.
முதல்ல முதல்ல உன் சந்தேகத்தை தீர்க்கணும். கண்ணகிக்கு வள்ளிக்கு சம்பந்தம் உண்டு.
என்ன சம்பந்தம் உண்டு?
சம்பந்தப்படுத்துறேன், சம்பந்தப்படுத்தலைன்னா இனிமே இந்த வேஷமே போடல, போதுமா? சபை எரிய சபையர்களுக்கு முன்னால நான் என்ன கிறுக்கனா, நான் என்ன கிறுக்கனான்னு கேட்கிறேன். ஒரு வள்ளியை வாழ்த்துகின்ற பொழுது கண்ணகின்னு ஒரு வார்த்தை வருது, இந்த அம்மா இருக்கு பிடிச்சா நமக்கு மான மரியாதை போயிருமேன்னு. எனக்கு அறிவு இல்லையா? நீ என்ன தொடுத்தாலும் அது இல்லைன்னு பேசுவேனா? நீ இருக்குன்னா நான் இல்லைன்னு பேசுவேன், நீ இல்லாத நான் இருக்குன்னு கொண்டு வருவேன். இது என்னுடைய அறிவு திறமை. முடிஞ்சா என்ன நின்று சமாளிச்சு பாரு, முடிஞ்சா சமாளிச்சு பாரு. அப்படின்னு ஒரே ஒரு விஷயம், சபையோர்களுக்கு முன்னாலே கண்ணகி போல வாழணும்னு இந்த அம்மாவை வாழ்த்துறது நான் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒளி நாடா ஓடிக்கிட்டே இருக்கு, நேரலை போய்கிட்டு இருக்கு. நான் போய் சொன்னாலும் அங்க மறுக்க முடியுமா? நான் ஏன் வாழ்த்துனேன்னு அதுக்கு முதல்ல கேளுங்க. ஒரே ஒரு விஷயம், பாண்டிய நாட்டை ஆளுகின்றான் பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன்.
ஆமா,
நல்லா கதையை கேட்டுக்கிறனால உட்பிரிவு இது, நல்லா கேட்டுக்குங்க. பாண்டிய நாட்டை ஆளுகின்றான் பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன்.
கதையா?
அப்படி ஆண்டு கொண்டு இருக்கின்ற பொழுது உன் சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காகத்தாமா சொல்றேன். நீ எப்படி என்னை கேட்க போச்சு? நான் என்ன விதவையா வாழணுமா, வாழாவட்டியா வாழணுமா? கண்ணுக்கு புருஷன் கூட வாழ்ந்தாளா? நான் அப்படி என் புருஷன் கூட வாழாமே நான் வாழாவட்டியா இருக்கணுமா? ஒரு பெரிய மனுஷன் என்ன வாழ்த்து வாழ்த்துறிய, உங்களுக்கு அறிவு இருக்கா? என்ன கேள்வி கேட்கிற? உனக்கு என்ன தெரியும்னு கேட்கிறேன். பாண்டிய நாட்டை ஆளுகின்றான் பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன். அப்படி ஆண்டு கொண்டு இருக்கின்ற பொழுது அப்பதான் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து மணம் முடிக்கிறாரு. யாரு? கோப்பெரும் தேவி என்று சொல்லக்கூடிய பெண்ணை பாண்டிய நெடுஞ்செழிய மன்னே கல்யாணம் பண்றாரு. மணம் முடித்த பிறகு பத்து வருடங்கள் ஆகி போச்சு.
ரெண்டு பேருக்கு தாம்பத்திய உறவுல குழந்தை இல்லை. அப்பதான் மன்னன் பாக்குறாரு, ஐயா எனக்கு வயசாகிக்கிட்டு இருக்கு, ராணி அம்மாளுக்கு வயசாகிட்டு இருக்க, பட்டத்தரசிக்கு அதாவது வயசாகிட்டு இருக்கு, எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு வம்சாவளி இல்லாமல் போயிருமோ அப்படின்னு மந்திரியார் கேட்கிறாரு. அப்பதான் மந்திரியார் ஒரு யோசனை கொடுக்கிறாரு. என்ன யோசனை? மன்னா கலங்காதீர்கள், உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, ஒரு சோதிட சோதிடக்காரன் போய் பாப்போம்னு சொல்றாங்க. அப்ப பெட்டகத்தை திறந்து ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது நேரா போய் ஜோதிடன் பாக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு? ஜோதிடன் அவருடைய கட்டங்களை பூரா கணிச்சிட்டு, ஐயா பாண்டிய நெடுஞ்செழிய மன்னா, நீங்கள் முப்பிறவியிலே போன பிறவியிலே செய்த கர்மங்கள் கூடி புத்திர பாக்கியம் இல்லாமல் தடுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னா. அவன் ஜாதகத்தை கணிச்சிட்டானா? போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச பாவ கர்மங்கள் உங்களை சுத்திக்கிட்டு இருக்கு, அதனாலதான் குழந்தை இல்லைன்னு சொல்றேன். அப்படி சொல்லுகின்ற பொழுது இதுக்கு என்ன மாற்று வழி அப்படின்னு கேட்போமா இல்லையா? அப்ப மண்ணை கேட்கிறாரு ஜோதிடன்ட்ட, இதுக்கு என்னையா மாற்று வழி? ஒரு புண்ணியமான ஒரு நிகழ்வை நடத்துங்க, மக்கள் புண்ணியப்படுத்தணும். பல சொல்லு கொல நாசம்டான்னு சொன்ன, பல சொல்லு கொல நாசம். இந்த பல பேரு உங்களை போற்றி பாடுவதற்கு அளவுக்கு ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்பதான் என்ன செய்யறான், ஒரு கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்க, புண்ணியம் வாங்குவியா, உனக்கு குழந்தை பிறக்குமியா அப்படின்னு நான் ஜோதிடேன். நேரா வர்றேன், இருக்கிற பொன்பொருளை எடுத்து ஒரு கோவிலை கட்டியாய், கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. கட்டுனாது என்ன கோவில்? காளி கோவில். ஒரு காளி கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. அஞ்சு வருஷம் கடந்து போச்சு. கடந்த மாத்திரத்திலே கட்டினா மத்தியில கோவில பாண்டிய நெடுஞ்செழிய மண்ணு அவனுக்கு கோவம் வந்துருச்சு. அடையா கோவில கட்ட சொன்னான் ஜோதிடே, இருந்த பொன்பொருளை பூரா கோவில கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி மக்கள் பூரா சந்தோஷமா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என் பொண்டாட்டிக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையேன்னு கட்டின கோவில பூட்டுறா அப்படின்ட்டான். என்னடா சாமி இதெல்லாம், இதெல்லாம் ஒரு தெய்வம்னு இருக்கிற பொன் பொருளை பூரா போட்டு அழிச்சு இந்த தெய்வத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணி தினந்தோறும் அபிஷேக ஆதாரங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கமே, இதுக்கு ஏன்டா தண்டமா பண்ணணும்? இது தெய்வம் அல்ல, இது கல்லு, பூட்டா கோவில் அப்படின்ட்டா. கோவிலை பூட்டியாச்சு, கட்டின கோவிலை பூட்டியாச்சு. அந்த வழியா ஒரு எண்ணெய் வியாபாரி, இதான் கோவில், இது வழி, எண்ணெய் வியாபாரி வர்றாரு. எண்ணெய் வியாபாரி வருகின்ற பொழுது கோவிலுக்கு வெளியில் நின்று, அத்தா காளியாத்தா, என் வீட்டுல ஏழு பிள்ளைகள் பசியும் பட்டினியுமா இருக்கு, நான் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், நான் கையில வச்சிருக்க எண்ணெயை கொண்டுகிட்டு நேர அரசம்பட்டிக்கு போறேன், அங்கே விற்பனை ஆயிரணும், விற்பனை ஆயிருச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய எண்ணெயில திரும்பி வரும்போது உனக்கு நான் ஒரு விளக்கு போட்டு போறேன்னு ஒரு நேற்றுக்கடனை மனசுக்கு நினைச்சுக்கிட்டு நேர போறேன். எண்ணெய் விற்பனை ஆயிருச்சு, மீதம் இருக்கக்கூடிய எண்ணெயில திரும்பி வருகின்ற பொழுது விளக்கு போடுறேன், காவலாளி பாக்குறேன். அப்பதான் நேரா ஓடி போய் மன்னன் சொல்றான், மன்னா நீங்கள் பூட்டி வைத்திருந்த கோவிலுக்கு வெளியிலே ஒருத்தன் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான், அவன் சிரசை கொய்து விடுறா அப்படின்ட்டான், தலையை வெட்டா அப்படின்ட்டான். தலையை வெட்டியாச்சு. முண்டம்பாதி துண்டம்பாதியா காவி காளி கோவிலுக்கு முன்னாலே எண்ணெய் வியாபாரி கிடக்கின்றான். அப்பதான் பாருங்க, எண்ணெய் வியாபாரியுடைய மனைவி இங்க இருந்து அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வர்றா. ஓடி வந்து மண்ணை வாரி தூத்துறா, நீ எல்லாம் தெய்வமா, உனக்கு விளக்கு போட்டது தவறா? நல்லதானே செஞ்சேன் புருஷன், என்னுடைய கணவனுடைய உயிரை பறித்து விட்டானே பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன், நானும் இனிமே உயிரோடு இருக்க மாட்டேன்னு கோவிலுக்கு வெளியில இருக்கக்கூடிய சூலாயத்தை எடுத்து அவனும் வயிற்றுல குத்திக்கிட்டு ரெண்டு பேரும் இறந்து கிடக்குறாங்க. கணவனும் இறந்து விட்டான், மனைவியும் இறந்து கிடக்கிறான். அப்பதான் காளி பிரசண்டமாகின்றான். மூட அரச தன்மையில் வாழ்கின்ற மன்னா, உன் மூடத்தன்மையால் இரண்டு உயிர்கள் என் ஆலயத்துக்கு முன்னாலே பலியாகிவிட்டது, உன்னை அழிப்பதற்காக கண்ணகியாக பிறக்க போறான்டா. அதனாலதான் காளிதான் கண்ணகியாக பிறந்தவள். காளிதான் கண்ணகியாக பிறந்தவள். இது இது சிலப்பதிகாரத்துடைய முப்பிறப்பு. இது முப்பிறவி கதை, அதுக்குள்ள வராது, அதுக்கு பின்னால போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் சிலப்பதிகாரம் உருவாகுது. புரியுதா? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். சிலப்பதிகாரத்துல மூணு காண்டம். சிலப்பதிகாரத்துல எத்தனை காண்டம்? மூணு காண்டம். வஞ்சி காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம். இந்த மூணு காண்டத்திலையும் இந்த கதை இருக்காது.
முப்பது கதை இருக்கு.
முப்பது கதைகள் உண்டு, ஆனால் இந்த கதை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஒரே ஒரு விஷயம் இல்லுமா? அப்ப பாருங்க, காளி கண்ணகியாக அவதரிக்கின்றேன் அப்படின்னு அவதாரம் எடுக்கிறார். அப்பதான் எடுப்பதற்கு முன்னாலே இரண்டு உயிர்கள் பலியாகி அற்ப ஆயுள்ல புருஷனை கொண்டாடி செத்து கிடக்கிறீங்களே என் கோவிலுக்கு முன்னால, உங்களை மீண்டும் ஒரு வயிற்றுல கொண்டு போய் பிறக்க வைக்க போறேன்னு சபதம் எடுத்து இறந்து கிடக்கின்ற எண்ணெய் வியாபாரியாக இறந்து கிடந்தானே அவனைத்தான் கோவலனாக பிறக்க வைத்தது. இறந்து கிடக்கின்றானே எண்ணெய் வியாபாரியுடைய மனைவி, அவளைத்தான் மாதவியாக பிறக்க வைத்தது. புரியுதா? புரியுதா? நான் சொன்ன கதையில மெய்சிலிருந்து போயிருக்கீங்க. அப்ப முப்பிரவினுடைய கதை என்ன? யாரு? எண்ணெய் வியாபாரி தான் கோவலனாக பிறந்தது, எண்ணெய் வியாபாரி மனைவிதான் மாதவியாக பிறந்தது. உண்மையான புருஷன் உண்டாட்டி யாருன்னு தெரிஞ்சிருச்சாப்ப கோவலனும் மாதவியும் தான், கண்ணகியும் கோவலனும் அல்ல. இந்த இந்த பிறப்புல அற்ப ஆயுள்ல இறந்துட்டீங்க, மீண்டும் பாதி வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு தான் கோவலனையும் மாதவியும் பிறக்க வைத்து, இவ தெய்வமா இல்லையா? தெய்வத்துக்கு என்ன தன்மை தெரியுமா? நடந்தது, நடக்க போறது, நடந்து முடிந்தது, முக்காலத்தையும் உணரக்கூடிய நிலைதான் இந்த நாரத மகரிஷிக்கும் தெய்வத்துக்கு உண்டு, மனித பிறப்புக்கு கிடையாது. ஆனால் ஓ மனைவி அங்கே இருக்கா, நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டது எதற்காக? உன்னோடு கூடி குழாவதற்காக இல்ல. ஒரு மனிதன் தெய்வத்தோடு குடும்பம் நடத்த முடியாது, தெய்வம் மனிதனோடு குடும்பம் நடத்த முடியாது. தெய்வம் தெய்வத்தோடு தான் மனம் முடிக்க முடியும், மனிதன் மனிதனோடு தான் மனம் முடிக்க முடியும். அப்போ ஓ முண்டாட்டி அங்கே இருக்கா, பொன்பொருளை புறம் கொடுத்து மீண்டும் ஒரு வாழ்க்கையை சுகமா வாழ்றான்னு அப்பேற்பட்ட கண்ணகி தானே கொடுத்து அனுப்புறா. ஆனா கண்ணகி பிறக்கின்ற பொழுது அவ தெய்வீக அம்சமா? வள்ளி சாதாரண ஆள் கிடையாது, அஷ்டமா சித்துக்களை கட்டவள். அது தெய்வம்னா இதுவும் தெய்வம். அப்ப கண்ணகி தெய்வீக அம்சம், வள்ளியின் தெய்வீக அம்சம். கண்ணகி பிறக்கின்ற பொழுது ஐந்து பொருளோடு பிறந்தார், வள்ளி பிறக்கின்ற பொழுது ஐந்து பொருளோடு பிறந்தார். அதனாலதான் கண்ணகிக்கு வள்ளிக்கு சம்பந்தம் உண்டுன்னு சொன்னேன்.